வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது the open mic. இன்னைக்கு வந்து மனச கொஞ்சம் கஷ்டப்படுத்துற ஒரு விஷயத்தை பத்தி பேசலாம்னு இருக்கேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
சமீபத்துல ஒரு செய்தி படிச்சேன். மாருதி சுசுகி தலைவர் ஆர் சி பார்கவா அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இருக்கிற நிலைமையில பெரும்பாலான இந்தியர்களால ஒரு சாதாரண அடிப்படை காரை கூட வாங்க முடியலையாம்.
இது இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா, இதுக்கு காரணம் வந்து மக்கள் வேற பெரிய கார்களுக்கு மாறிட்டாங்க அப்படின்னு இல்லாம விலை கட்டுப்படியாகாம போனதுதான் முக்கிய காரணம்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ம் இது உண்மையிலே ஒரு ஆழமான பிரச்சனை மாதிரி தெரியுது. ஏன்னா ஒரு காலத்துல, அதாவது அஹ், நம்ம நடுத்தர வர்க்கத்துக்கு காருங்கிறது ஒரு பெரிய கனவு, ஒரு மைல்கல் மாதிரி இருந்துச்சு இல்லையா?
ஆ, சரியான பாயிண்ட். இப்போ அது ஏன் இவ்வளோ கடினமா ஆயிடுச்சு, அதுக்கு பின்னாடி என்னென்ன பொருளாதார காரணங்கள் இருக்கு, இதோட தாக்கம் எப்படி இருக்கும், இது எல்லாம் பத்தி கொஞ்சம் விரிவா அலசலாமா இன்னைக்கு?
கண்டிப்பா, இது ரொம்ப முக்கியமான கலந்துரையாடல். சரி, அப்போ முதல்ல அந்த புள்ளி விவரத்தையே எடுத்துப்போமே, பார்கவா சொன்னது.
ஆமா, அவர் சொல்றாரு, இந்திய குடும்பங்கள்ல எண்பத்தெட்டு சதவீதம், அதாவது வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் டாலர்ஸ், அதுக்கும் கம்மியா சம்பாதிக்கிறவங்க ஒரு கார் வாங்குறத பத்தி யோசிக்க கூட முடியலையாம். இது கேட்கும் போதே அதிர்ச்சியா இருக்குல்ல?
நிச்சயமா அதிர்ச்சி தான். அந்த நம்பர் வந்து நிலைமையோட தீவிரத்தை காட்டுது. இப்போ பாத்தீங்கன்னா இந்தியாவுல மொத்தம் சுமார் முன்னூறு மில்லியன் குடும்பங்கள் இருக்குன்னு வச்சுக்கிட்டா அதுல மூன்றில் இரண்டு பங்கு.
மூன்றில் இரண்டு பங்கா? அப்போ எவ்வளோ?
அதாவது இருநூறு மில்லியனுக்கும் அதிகமான குடும்பங்கள். அவங்களோட ஆண்டு வருமானம் வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் கம்மி.
ஐந்து லட்சத்துக்கும் கம்மியா?
ஆமா. இப்போ ஒரு புது கார், அதுவும் ஒரு டீசென்டான கார், ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
அதை வாங்கணும்னா வருஷத்துக்கு குறைஞ்சது பன்னெண்டு லட்சம் வருமானம் வேணும்.
ம்.
வருமானம் உள்ளவங்க வெறும் பன்னெண்டு சதவீத குடும்பங்கள் தான்.
அப்போ என்ன சொல்றீங்க, நூறுல பன்னெண்டு குடும்பங்களால தான் கார் வாங்க முடியுது, மிச்சம் எண்பத்தெட்டு குடும்பங்களுக்கு அது எட்டாக்கனியா இருக்கு.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான் நிலைமை. ஒரு காலத்துல இது ஒரு சமூக முன்னேற்றத்தோட அடையாளமா பார்த்தோம். இப்போ அது வந்து ஒரு சிலருக்கான ஆடம்பரமா மாறிடுச்சு.
இதுக்கு என்ன காரணம்? ஏன் இவ்ளோ விலையேறி போச்சு?
ஹம் இதுக்கு வந்து பல காரணங்கள் ஒன்னா சேர்ந்திருக்கு. முதல்ல கார் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்கள், அதோட விலை ரொம்ப ஏறிடுச்சு. Steel, plastic, semiconductors.
ஆமா, அந்த சிப் பற்றாக்குறையெல்லாம் கூட ஒரு பிரச்சனையா இருந்துச்சு இல்லையா?
ஆ, சரியான பாயிண்ட். அது ஒரு காரணம். அடுத்த பெரிய காரணம் வரிகள். நம்ம ஊர்ல கார்கள் மேல விதிக்கப்படுற ஜிஎஸ்டி, அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி, அதுவே இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் இருக்கு.
இருபத்தெட்டு சதவீதமா? இது மத்த அத்தியாவசிய பொருட்களோட ஒப்பிடும்போது ரொம்ப அதிகம் தானே?
ரொம்பவே அதிகம். கார்களை வந்து சொகுசு பொருட்கள் பட்டியல்ல வச்சிருக்காங்க. அதனால இவ்ளோ வரி. இது அடிப்படை விலையே ரொம்ப தூக்கிடுது.
சரி, மூலப்பொருள் விலை, அதுக்கப்புறம் வரி, வேற என்ன?
இன்னொரு முக்கியமான விஷயம், சமீபத்துல அரசாங்கம் கொண்டு வந்த கடுமையான பாதுகாப்பு மற்றும் மாசு உமிழ்வு விதிமுறைகள். அதாவது சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ், எமிஷன் நார்ம்ஸ் இதெல்லாம்.
ஆனா இதெல்லாம் நல்லது தானே? பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் இதெல்லாம் முக்கியம் இல்லையா?
நிச்சயமா முக்கியம்தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா இந்த விதிமுறைகளை பூர்த்தி செய்யறதுக்கு கார் கம்பெனிகளுக்கு கூடுதல் செலவாகுது. ஏர் பேக்ஸ், ஏபிஎஸ், புது என்ஜின் டெக்னாலஜி இதெல்லாம் சேர்க்கும்போது.
ஓ, அந்த செலவும் கார் விலையில சேர்ந்துடுது.
ஆமா, குறிப்பா சின்ன கார்கள், அதாவது என்ட்ரி லெவல் கார்கள்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கார்களோட விலை இதனால கணிசமா ஏறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த விதிமுறைகளால மட்டுமே சுமார் தொண்ணூறாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை கூடியிருக்கலாம்னு சொல்றாங்க.
தொண்ணூறாயிரம் ரூபாயா? அப்போ ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கலாம்னு நினைக்கிற ஒரு குடும்பத்துக்கு இது எவ்வளோ பெரிய அடி.
கரெக்ட். அந்த பட்ஜெட்ல இருக்கிறவங்கள இது நேரடியா பாதிக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா மாருதியோட ஆல்டோ, வேகனார் மாதிரி சின்ன கார்களோட விற்பனை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிதியாண்டுல ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்கு.
ம்ஹும். சிலர் வந்து இல்ல இல்ல மக்கள் இப்போ பெரிய கார்களை, எஸ்யூவி மாதிரி கார்களை விரும்புறாங்க, அதனால தான் சின்ன கார் சேல்ஸ் கம்மியாகுதுன்னு சொல்றாங்களே.
அது ஒரு பார்வை. ஆனா பார்கவா என்ன சொல்றாருன்னா அது முழு உண்மை இல்ல. விலை கட்டுப்படியாகாததான் உண்மையான காரணம். வாங்க முடிஞ்சா சின்ன கார்களுக்கும் தேவை இருக்கு, ஆனா வாங்க முடியலையே.
சரி, இது வெறும் கார் இண்டஸ்ட்ரி பிரச்சனை மாதிரி தெரியலையே. இதுக்கு மேல ஒரு பெரிய பொருளாதார சூழல் இதுக்கு காரணமா இருக்கா?
கண்டிப்பா. இது ஒரு பரந்த பொருளாதார பிரச்சனையோட அறிகுறி. பல வருஷமா மக்களோட உண்மையான வருமானம், அதாவது சம்பளம் ஏறினாலும் விலைவாசி உயர்வுக்கு பிறகு கையில நிக்கிறது அது வந்து தேக்க நிலையில இருக்கு. சில துறைகள்ல குறைஞ்சும் இருக்கு.
ம், பணவீக்கம் வேற அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, பணவீக்கம் அதிகம். அது மட்டும் இல்லாம வேலையில்லா திண்டாட்டம் குறிப்பா படிச்ச இளைஞர்கள் மத்தியில ரொம்ப அதிகமா இருக்கு. இது வரலாறு காணாத அளவுல இருக்கும் கூட சொல்றாங்க.
அப்போ வாங்கும் சக்தி குறையுது.
சரியா சொன்னீங்க, வாங்கும் சக்தி குறையுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை. சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை சில சமயம் குறைஞ்சாலும் கூட நம்ம நாட்டுல வரியால அதோட விலை எப்பவுமே ஜாஸ்தியா தான் இருக்கு.
ஆமா, வண்டி வாங்குறதும் கஷ்டம், வாங்கி ஓட்டுறதும் கஷ்டங்கிற மாதிரி ஆயிடுச்சே.
அதேதான். இதுக்கு மேல நம்ம ஊர்ல மோசமான சாலைகள், அப்புறம் பொது போக்குவரத்து வசதி சரியா இல்லாதது, இதெல்லாம் கூட சொந்தமா ஒரு வாகனம் வாங்கணுங்கிற தேவையை சிலருக்கு ஏற்படுத்துது. ஆனா வாங்கத்தான் முடியல. இதுதான் முரண்பாடு.
ரொம்ப சிக்கலான நிலைமை தான். இந்த நிலை இப்படியே போனா என்னாகும்? வாகனத்துறை வளர்ச்சி பாதிக்குமா?
கண்டிப்பா பாதிக்கும். வாகனத்துறைங்கிறது லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்கிற ஒரு பெரிய துறை. அது மட்டும் இல்லாம அதை சார்ந்திருக்கிற உதிரி பாகங்கள் தயாரிக்கிற கம்பெனிகள், ஷோரூம், சர்வீஸ் சென்டர்னு பல துணை தொழில்களும் பாதிக்கப்படும்.
கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு காருங்கிறது ஒரு கனவாவே போயிடுமோ?
அந்த ஆபாயம் இருக்கு. இது வெறும் ஒரு பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. இது ஒருத்தரோட முன்னேற்றம், சுதந்திரம், குடும்பத்தோட தேவைன்னு பல விஷயங்களோட தொடர்புடையது.
சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? யாராவது ஏதாவது தீர்வு சொல்றாங்களா?
உம் சில தீர்வுகள் முன்வைக்கப்படுது. ஒன்னு, வரி குறைப்பு.
குறிப்பா அந்த ஜிஎஸ்டி, அத வந்து கார்களை சொகுசு பொருள் பார்வையிலிருந்து மாத்தி ஒரு அத்தியாவசிய தேவைக்கான பொருளா பார்த்து வரிய குறைக்கலாமான்னு யோசிக்கலாம்.
சரி, வரியை குறைக்கிறது ஒரு வழி. வேற?
அடுத்தது எரிபொருள் விலை. அத வந்து சர்வதேச சந்தை விலைக்கேத்த மாதிரி முழுசா மாத்தி அது மேல இருக்கிற வரிகளையும் குறைக்கலாம்.
ம் அப்புறம்
உள்கட்டமைப்புல கவனம் செலுத்தணும். நல்ல சாலைகள், அப்புறம் நல்ல போதுமான பொது போக்குவரத்து வசதிகள். இது இருந்தா சொந்த வண்டி தேவை சிலருக்கு குறையலாம்.
ஆமா, நல்ல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருந்தா நிறைய பேர் அதை பயன்படுத்துவாங்க.
நிச்சயமா. அப்புறம் இந்த பாதுகாப்பு, மாசு விதிமுறைகள்னால ஏற்படுற கூடுதல் செலவை குறைக்க அரசாங்கம் சில மானியங்கள் கொடுக்கலாம். இல்லனா அதுக்கு வரிச்சலுகைகள் கொடுக்கலாம்.
சரி, இதெல்லாம் கார் சம்பந்தப்பட்ட தீர்வுகள். ஆனா அந்த அடிப்படை பிரச்சனை, வருமானம், வேலைவாய்ப்பு,
அதுதான் மிக முக்கியம். இது எல்லாத்துக்கும் மேல மக்களோட வாங்கும் சக்தி அதிகரிக்கணும். அதுக்கு வேலை வாய்ப்பை பெருக்கணும். நியாயமான சம்பள உயர்வு கிடைக்கிறத உறுதி செய்யணும். இந்த மாதிரி அடிப்படை பொருளாதார பிரச்சனைகளை சரி செஞ்சாதான் இது மாதிரி பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
ஆக மொத்தத்துல இது வெறும் கார் வாங்க முடியலங்கிற பிரச்சனை இல்ல. இது நம்ம நாட்டோட ஒட்டுமொத்த பொருளாதார ஆரோக்கியம், மக்களோட வாழ்க்கை தரம் எல்லாத்தையும் காட்டுற ஒரு குறியீடு.
சரியா சொன்னீங்க. ஒரு நாட்டோட வளர்ச்சிங்கிறது வெறும் ஜிடிபி நம்பர்ல மட்டும் இல்ல, அங்க வாழ்ற சாதாரண குடிமகனோட அடிப்படை தேவைகளும் நியாயமான ஆசைகளும் நிறைவேறுதாங்கிறதுல தான் இருக்கு. கார் வாங்குற சக்தி குறையுதுன்னா அந்த வளர்ச்சியில ஏதோ ஒரு தடை இருக்குன்னு அர்த்தம்.
உண்மைதான். இந்த நிலைமை மாறணும்னு நம்புவோம். சரி, இன்னைக்கு இந்த ஆழமான அலசலுக்கு நேரம் சரியா போச்சு. கேட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு, அதாவது நீங்க இந்த கட்டுப்படியாகாத விலை நெருக்கடி, பொருளாதார சவால்கள் பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் சொந்தமா ஒரு வண்டி வாங்க கஷ்டமா இருக்கா? உங்க அனுபவங்கள், இல்ல நீங்க கவனத்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிற விஷயங்கள் எதுவா இருந்தாலும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
இந்த மாதிரி அமைப்பு ரீதியான சிக்கல்களை பத்தி பேசவும் ஒரு மாற்றத்துக்காக குரல் கொடுக்கவும் நீங்க தயாரா இருந்தா உங்க குரலை கேட்க நாங்க தயாரா இருக்கோம்.
The open mic podcasts at gmail dot com இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்க கருத்துக்களையும் கதைகளையும் அனுப்புங்க. உங்க குரலை இந்த உலகம் கேட்க நாங்க ஒரு கருவியா இருக்கோம். அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து சிந்திங்க, பேசுங்க. நன்றி.